நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா Ridge plaster அப்படின்னு சொல்லுவாங்க, வரப்பு கட்டுற மிஷின் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வரப்பு எந்த அளவுக்கு கட்டுது அப்படிங்கறத நீங்களே பாருங்க. இதுக்கோட ஃபுல் டீடைல் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ போய் செக் அவுட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா லேண்டோட பர்ஃபார்மன்ஸ் தான். அதுல எப்படி லேண்டில் பர்ஃபார்ம் பண்ணுது இந்த மிஷினு, வரப்பு கட்டுது அப்படிங்கறத இப்ப காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பாருங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. மேலும் தகவல் பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டில் கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் வேற ஏதாவது தகவல் இருக்குனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.